இரத்த தானங்களை அதிகமாக செய்வோம், பிற மக்கள் வாழ வேண்டும்ன்ற நோக்கத்துக்காக.
சரி
அதே போன்று வந்து உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா சுவாமி?
சரி. சகோதரர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது இஸ்லாம் என்பதே பிறர் நலம் நாடுவதுதான். அத்தீனு நசீஹானு ஹதீஸ் இருக்கு. இஸ்லாம் என்றாலே, மார்க்கம் என்றாலே அது பிறர் நலம் நாடுவதுதான். அப்படி இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோம், இரத்த தானம், இன்னும் பல உதவிகளை ஏழைகளுக்கு செய்வது, இது மாதிரிலாம் பண்ணுறோம். இதெல்லாம் ஒரு கணக்கு. இன்னொன்று என்ன கேட்குறாங்கன்னா, உடல் உறுப்புகளை தானம் செய்யலாமா? செய்யலாம்னா அதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்குறாங்க. இன்னொன்று என்ன கேட்குறாங்க, அல்லது செய்யக்கூடாதுன்னு சொன்னால் அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாங்க. இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்ட ஒன்றுதான். இந்த விளக்கங்களை அவங்களுக்கு சொல்லுவோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல நம்ம என்ன பார்க்குறோம், இது மாதிரியான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவரை போல, மன் அஹியாகா பக்க அன்னமா அஹியன் நாச ஜமீஆ, சூரா மாயிதால வரக்கூடிய அழகான வசனம். ஒரு மனிதரை வாழ வைத்தவர் எல்லா மனிதரையும் வாழ வைத்தவரை போல என்று அல்லாஹ் நமக்கு சொல்லியிருக்கிறான். அந்த அடிப்படையிலே ரத்தம் என்பது நம்ம கொடுக்கறதுனால நமக்கு எந்த பாதிப்புமே கிடையாது, அனுமதிக்கப்பட்டது. ஏன்னா நமக்கு பாதிப்பு இல்லைங்கிற காரணத்தில் நம்ம என்ன பார்க்கணும், நமக்கு பாதிப்பு இல்லாத போது அதை கொடுப்பதற்கு மார்க்கம் நமக்கு தடுக்காது, தடை செய்யாது. இந்த இரத்த தானத்தை பத்தி ஒரு விளக்கம் கூட மக்களுக்கு இருக்குன்னு வைங்களேன். இப்ப உடல் உறுப்புகள் கொஞ்ச நேரத்துக்கு தாக்கு பிடிக்கும். அதுல ஹார்ட்டுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாங்க, கிட்னிக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாங்க, அதே போல ஈரலுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாங்க, கண்ணுக்கு ஒரு டைம் வச்சிருக்கிறாங்க. அதனால தான் கண் தானம் பண்றாங்கல்ல, அதுக்கு ஒரு டைம் இருக்கு. அந்த டைம் வரைக்கும் கண்ணு உசுரோட இருக்கும். வந்து அதை எடுத்துட்டாங்கன்னா அந்த கண்ணை இன்னொருத்தருக்கு மாட்டினா அவருக்கு கண்ணு தெரியும். அதே போல இறந்த உடனே உடனடியாக வந்து கிட்னி எடுத்தாங்கன்னு வைங்க, அதை இன்னொரு நபருக்கு பொருத்தி அவருடைய உயிரை காப்பாற்ற முடியும். இது செய்யலாமா என்று கேட்கிறார்கள். இதை செய்வதற்கும் மார்க்கத்தில் தடை கிடையாது. ஆனா என்ன, நமக்கு பாதிப்பு வரக்கூடாது. உயிரோடு உள்ளவர் இதை செய்யக்கூடாது. ரத்தத்தை கொடுத்தார்னா ரத்தம் திருப்பி ஊறிடும். கிட்னியை கொடுத்தா திருப்பி இன்னொரு கிட்னி வந்துருமா? அது வராதுல்ல. கிட்னியை எடுத்து ரெண்டு அல்லாமுக்கு ரெண்டு தந்திருக்கான், ஒன்னை கொடுத்தாச்சு, இன்னொன்னு முளைச்சி வந்துருமா? அது வராது. அப்படிங்கும் போது உயிரோடு இருப்பவர்களுக்கு இந்த உறுப்பு தானம் செய்வதற்கு அனுமதி கிடையாது.